Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மெளன குரு, மகாமுனி படங்களை இயக்கி அதன் மூலம் மக்கள் மனதில் இடம்பெற்றவர் டைரக்டர் சாந்தகுமார். இவரது இயக்கத்தில் இன்று வெளியாகியிருக்கும் படம் ரசவாதி, அதாவது ஆங்கிலத்தில் ஆல்கெமிஸ்ட். மண்ணை பொன்னாக்கும் ரகசிய கலை அறிந்தவனே ரசவாதி. அதற்கு நிகரான கொள்கைகளை உடையவன்தான் படத்தின் ஹீரோ. அர்ஜுன் தாஸ், தான்யா ரவிச்சந்திரன், ரேஷ்மா, ரம்யா சுப்பிரமணியம், ஜி எம் சுந்தர், சுஜித் சங்கர் நடித்துள்ளார்கள். முப்பது வயது மதிக்கத்தக்க சித்த மருத்துவரான அர்ஜுன் தாஸ் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். அவரை தேடி வைத்தியத்துக்கு வருபவர்களிடம் வித்தியாசமான தீர்வு சொல்லி குணமாக்குகிறார். அவர் அமைதியாக கொடைக்கானலில் வாழ்ந்து வருகிறார் எனும்போதே அவருக்கு பின்னால் ஒரு கதை இருக்கிறது என்பது தெரிகிறது. மலைப்பகுதியில் அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து டோப் அடித்து கொண்டிருக்கும் கேரக்டரில் தான்யா. அதே ஊரில் அடாவடி போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவர். யார் சந்தோஷமாக இருந்தாலும் அவருக்கு பிடிக்காது. அர்ஜுன் தாஸுக்கும் தான்யாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டு நெருங்கி பழகுகின்றனர். இவர்களை பார்க்கும் போதெல்லாம் பிரச்சனை பண்ணுகிறார் போலீஸ் இன்ஸ்பெக்டர். அதற்கும் பின்னால் ஒரு கதை, ஒரு காரணம் இருக்கிறது. அர்ஜுன் தாஸுடன் பழகாதே, அவன் நல்லவன் இல்லை என்று தான்யாவிடம் இன்ஸ்பெக்டர் சொல்ல, அவனது முந்தைய கதைதான் என்ன என்று கேட்கிறார் தான்யா அர்ஜுன் தாஸிடம். ஃப்ளாஷ்பேக்கில் அர்ஜுன் தாஸுக்கு ஒரு காதலி. அவர்களுக்கும் போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கும் முன்னரே ஒரு கனெக்ஷன் இருக்கு. என்ன அது என்பது படத்தின் ஒரு திருப்பமான விஷயம். பழைய காதலியை அர்ஜுன் தாஸ் அடைய முடியாமல் போக என்ன காரணம் என்பதெல்லாம் சஸ்பென்ஸ். இறுதியில் என்ன ஆகிறது? போலீஸ் இன்ஸ்பெக்டரை அர்ஜுன் தாஸால் சமாளிக்க முடிந்ததா? தான்யா ரவிச்சந்திரனுடன் இணைந்தாரா என்பதெல்லாம் மீதி கதை. அமைதியான அதே சமயம் அழுத்தமான நடிப்பை வெளிப்படுத்தும் கேரக்டரில் ரொம்பவே பொருந்தி போய் நடித்திருக்கிறார் அர்ஜுன் தாஸ். அவரது ட்ரேட்மார்க் பேஸான அவரது குரல் மிகப்பெரிய ஈர்ப்பை படம் பார்ப்பவர்களிடம் ஏற்படுத்துகிறது. அருமையாக நடித்திருக்கிறார். இரண்டு ஆக்ஷன் காட்சிகளிலும் காலை தாங்கி தாங்கி நடப்பதில் ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தனது கதையை சொல்லி நொந்து போய் அர்ஜுன் தாஸிடம் ஈர்ப்பு ஏற்பட்டு கேரக்டரை துல்லியமாக பண்ணியிருக்கிறார் தான்யா. செகண்ட் ஹாஃபில் வரும் அர்ஜுன் தாஸின் காதலி ரேஷ்மா நிறைய பேர் மனதை கவர்வார் என்பதில் சந்தேகமில்லை. அந்த பிஜிஎம்க்கு அவர் ஆடும் பரதநாட்டியம் செம. எஸ் எஸ் தமன் இசையில் பாடல்களும் ரீ ரெக்கார்டிங்கும் சூப்பர். மலையாள படங்களில் சின்ன கேரக்டர்களில் நடித்து வந்த சுஜித் சங்கர் தான் இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் வில்லனாக மிரட்டியிருக்கிறார். கொடைக்கானலை அற்புதமாக படம் பிடித்து காண்பித்திருக்கும் ஒளிப்பதிவாளர் சரவணன் இளவரசு பாராட்டுக்குரியவர்.
கள்ள காதலில் ஈடுபடும் ரம்யா சுப்பிரமணியனுக்கு இன்ஸ்பெக்டர் கொடுக்கும் தண்டனை வித்தியாசமானது. இந்த காலத்தில் படம் ஓட வேண்டும் என்பதற்காக பெயரை கெடுத்து கொள்ளாமல் ஒரு படம் பண்ணுவதே பெரிய விஷயம். அதே சமயம் குட் விஷஸையும் பெற்றிருக்கும் டைரக்டர் சாந்தகுமார் பாராட்டுக்குரியவர். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.